காஜி தன் ஆன்மீக ஆசான் ஷெய்க் எதபலியுடன் தங்கியிருந்த போது ஒரு கனவு கண்டார். அந்த கனவில் ஷெய்க் எதபலியின் மார்பிலிருந்து ஒரு சந்திரன் எழுந்து உஸ்மானின் மார்புக்குள் நுழைந்தது. அங்கிருந்து ஒரு பெரிய மரம் வளர்ந்து அதன் கிளைகள் உலகம் முழுக்க பரவின. அந்த கனவை ஆசான் விளக்கினார். அல்லாஹ் உனக்கும் உன் சந்ததிக்கும் ஒரு பெரிய பேரரசை கொடுக்கப் போகிறான். அந்த நாளிலிருந்து உஸ்மான் தன் வாழ்க்கையை முழுக்க அல்லாஹ்வின் வழியில் செலவழிக்க முடிவு செய்தார். அவரோட அப்பா எர்துக்ருல் மறைந்த பிறகு உஸ்மான் காஜி தலைமை ஏற்றார். முதல் நிலையில் அவரிடம் இருந்தது ஒரு சிறிய பகுதியே. ஆனா அவர் பைசந்திய படைகளுடன் பல போரில் ஈடுபட்டு வெற்றி பெற்றார். அவரோட முதல் பெரிய வெற்றி குலாசா ஹிசார் கோட்டை கைப்பற்றியது. இதுதான் உஸ்மானிய பேரரசின் ஆரம்பம். உஸ்மான் காஜி ஒரு வீரர் மட்டுமல்ல, ஒரு நீதிமான் மற்றும் சிறந்த ஆட்சியாளரும் கூட. அவர் கைப்பற்றிய நிலங்களை வீரர்களுக்கு திமார் முறையில் கொடுத்தார். அதாவது நிலம் கொடுத்து அதை பராமரிக்கச் சொல்லி அவர்கள் மக்களுக்கு பாதுகாப்பும் சேவையும் செய்ய வேண்டியிருந்தது. அவரோட ஆட்சியில் மக்கள் அமைதியாக நியாயமாக வாழ்ந்தார்கள். அவரோட பெயரிலில் நாணயங்களும் ஜும்மா நேரத்தில் பெயர் ககூரப்படுவதும் ஆரம்பமாயிற்று. அது அரசாட்சியின் அடையாளம். இப்படி ஒரு சிறிய குலத்திலிருந்து தொடங்கிய ஆட்சி பின்னர் உலகை ஆண்ட உஸ்மானிய பேரரசாக வளர்ந்தது. பிறகு அவரோட மகன் ஒர்ஹான் காஜி ஆட்சியை தொடர்ந்து விரிவாக்கினார். அவரோட வாரிசுகள் மெஹ்மத் இரண்டாமன், சுலைமான் தி மேக்னிபிசன்ட் இஸ்லாமிய வரலாற்றில் பொற்காலம் உருவாக்கினார்கள். உஸ்மான் காஜி 1324இல் மறைந்தார். அவர் இறப்பதற்கு முன் மகனுக்கு சொல்லிய அறிவுரை இதுதான்.
என் மகனே, அல்லாஹ்வை எப்போதும் நினை. உம்மத்திற்கு, அதாவது மக்களுக்கு நீதி.